பாஜக தமிழ்நாடு அரசை வந்துட்டு வஞ்சிப்பதை போலவே ஒன்றிய அரசு புதுச்சேரியும் ஒன்று வஞ்சிக்கிறது. வஞ்சிக்கிறது இல்லை பாஜக அரசு. அப்புறம் பாஜகவோட கூட்டணி வச்சுக்கிட்டா உங்க ஃப்ரெண்டு ரங்கசாமி ஆட்சி பண்றாரு சொல்ல வேண்டியதானே. ரங்கசாமி இந்த கேடு கட்ட கட்சியோட எதுக்கு நீங்க வந்துட்டு கூட்டணி வச்சிருக்கிறீங்கன்னு சொல்ல வேண்டியதானே. ஏன் அதை மட்டும் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
புதுச்சேரி அரசோடு துணை நிற்போம்ன்றாரு.
புதுச்சேரி அரசு பாஜக கூட்டணி அரசு தானேங்க. விஜய்க்கு தெரியல அங்க கூட்டணி ஆட்சியில் இருக்கிறாங்கன்றது தெரியல. புரியுதுங்களா? கூட்டணி வச்சா கூட்டணி வச்சிருந்தா கூட பிஜேபி கிட்ட மாநில நன்மைக்காக பாஜக அரசு எதுவும் தராது அப்படின்னு சொல்லணும்ல அவரு. அப்படி சொல்லிட்டு நான் அடா விஜயனுடைய புரிதல் பிரமாதமா இருக்குது. நானா தெரியல, அவங்க கூட்டணி வச்சிருக்கிறாங்க, கூட்டணி வச்சிருந்தாலும் புதுச்சேரிக்கு எதுவும் நடக்காது அப்படின்றது விஜய்க்கு தெரியல. ரைட்டா?
சுட்டி காட்டுறாரு அதெல்லாம்.
இல்லைங்க, நீங்க சுட்டி காட்டுறீங்க, நான் என்ன சொல்ல வரேன்னு சுட்டி காட்டுனீங்கல்ல, அப்ப கூட்டணி வச்சிருக்கிறாருல என்ன இருக்கு, அது சுட்டி காட்டணுமா இல்லையா? அதையும் சுட்டி காட்டாத முட்டிங்க. ஒண்ணு உங்களுக்கு தெரியாத இருக்கணும், இல்லை பயந்து போயிருக்கணும். ஒரு அளவுக்கு மேல பாஜக தொற்ற வேணாம், இன்னைக்கு அவங்களுடைய அனுசரணை நம்மளுக்கு வேணும், அவங்க ஒத்தனை கொடுத்தா நம்மளை காப்பாத்துனாங்க, காப்பாத்திட்டு இருக்கிறாங்க, இன்னமும் கேஸ் போயிட்டு இருக்குது, அதனால அவங்க இதுதான் இதுதான் காரணம். புரியுதுங்களா? வேற என்ன இருக்குது சொல்லுங்க பாப்போம். நீங்க உள்ளபடியே பாஜக எதிர்ப்பாளராக இருந்தானே என்ன பண்ணிருக்கணும்? இந்த மாநிலத்துக்கு இவ்வளவு காலமா கேட்டுட்டு இருக்கிற ஸ்டேட்டு மாநில அந்தஸ்தை ஏன் தரல? தந்தா என்ன நடக்கும், தராதனால என்ன போச்சு அப்படின்றத நீங்க சொல்லணும். முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் இல்லை, எல்லாம் டெல்லியில கிடக்குது. இதை வச்சுக்கிட்டு நீங்க தேர்ந்தெடுத்த அரசால என்ன பண்ண முடியும்? இந்த மக்களை பார்த்து கேள்வி கேட்கணும். அந்த அறிவு கிடையாது. இதே ஒரு அங்க லடாக் பகுதி வந்துட்டு காஷ்மீர்ல இருந்து பிரிக்கப்பட்ட அந்த லடாக் வந்துட்டு தனி யூனியன் பிரதேசமா இருக்குது. அங்க மாநில அந்தஸ்து வந்துட்டு ஒரு போராட்டம் நடத்தி அஞ்சு பேர் செத்து இருக்காங்க. அதை நீ கோட் பண்ணியிருப்ப அரசியல்வாதியா இருந்தானா. இன்னமும் நீ நடிகர், அந்த உச்ச நிலையிலே இருக்கிறீங்க. என்ன சினிமால உச்சத்துல போனீங்கன்னா பெருமை விஜய், அரசியல்ல டவுன் டு எர்த்துக்கு வந்தீங்கன்னா பெருமை. இங்க வண்டியில ஏறினீங்கன்னா சினிமால பெருமை, வண்டியை விட்டு இறங்கி வந்தீங்கன்னா அரசியல்ல பெருமை. முதல்ல நீங்க சூஸ் பண்ணுங்க. முதல்ல வந்து வந்து மேலே ஏறி உட்காந்துக்கிறது, அப்படியே வந்துட்டு இது பண்ணுறது. கிளி ஜோசியக்காரன் என்ன பண்ணுவான், கரெக்டாக வந்துட்டு யாராவது உட்காந்துட்ட உடனே ஒரே ஒரு நெல் மணி எடுத்து வச்சுக்கிட்டு கீதா வா அப்படின்னு உடனே வெளில வந்து ஒரு நல்ல கடை எடுத்து போட்டோன்னு எடுத்து போட்ட உடனே ஒன்று போடுவான், உடனே கூண்டுக்குள்ளே போடும், உடனே அடிச்சிருவாங்க. அந்த மாதிரி நீங்கள் மேலே வந்துட்டு கீழே போறீங்க, கிளி வெளில வந்துட்டு உள்ளே போகுது, இவ்வளோதான் வித்தியாசம்.